கோவில்பட்டியில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் நடைபெற்ற கோடைக்கால கைப்பந்து பயிற்சி முகாம் சிறப்பாக விளையாடிய மாணவிகளுக்கு பரிசும் பாராட்டு சான்றிதழ் மற்றும் சீருடை வழங்கி கௌரவிப்பு. தூத்துக்குடி மாவட்ட கைப்பந்து கழகம் மற்றும் போலீஸ் வாலிபால் கிளப் சார்பில் கோவில்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பெண்களுக்கான கோடைக்கால கைப்பந்து சிறப்பு பயிற்சி முகாம் பதினைந்து தினங்களாக நடைபெற்று வருகிறது. இதன் நிறைவு விழா இன்று நடைபெற்றது. கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய பயிற்சி முகாம் மே பத்தாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் நடைபெற்றது. இதில் மொத்தம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடி பயிற்சி பெற்றனர். பயிற்சியில் சிறப்பிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாவட்ட கைப்பந்து கழக ஒருங்கிணைப்பாளரும் சர்வதேச கைப்பந்து நடுவருமான ஸ்ரீனிவாசன், சர்வதேச கைப்பந்து வீரர் மங்கள ஜெயபால், செயலாளர், தலைவர், தனிப்பிரிவு உதவி ஆய்வாளர், பயிற்சியாளர்கள், காவலர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நல்லா ரோல் பண்ணணும், சரியா? ஸ்ட்ரோக்குக்கு நல்லா ரோல் பண்ணணும். ஏய், சொல்லுங்க.
ஷூட் போடணும், அது மிஸ் ஆகணும். அதுக்கப்புறம் அடுத்து அவர் ஹெல்த் ட்ரிங்க் குடிச்சிட்டு ஷூட் பண்ணும்போது கரெக்டாக விழணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஷூட்டிங் கூட்டு
பயிற்சி அதுதான் இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பயிற்சியை பற்றி சொல்லும்போது ஒரு சின்ன இது, இந்த எல்லாருமே கேட்டு மைக்கேல் ஜோர்டன் சொல்லி ஒரு
மாணவிகளுக்கு ஒரு சீருடையும் தமிழ்நாடு தூத்துக்குடி மாவட்ட கைப்பந்து கழகம் அவர்கள் வழங்க அவருடைய உதவிகள் இருக்கு. அந்த உதவிகள் தொடர வேணும்னு வேண்டி வேண்டி கேட்டுக்கிறோம். உங்களுடைய வருகையும் இந்த கோடைகால பயிற்சி முகாம் சிறப்பு. எங்க இருந்தாலும் எதைனாலும் எந்த பொருளா இருந்தாலும் சரி.
தரம் தரம் தாழ்த்தி சிரம் தாழ்த்தி வழங்கி.
டோட்டலாவே நான் இப்போ ஸ்டேட் டீம் கோச் பண்ணிட்டு இருக்கேன். நான் எல்லாத்தையுமே சொல்லுவேன், அதுக்குள்ள மிஸ்டேக்கே என்னன்னா நம்ம இன்னைக்கு முடிஞ்ச
பாருங்க பாருங்க. அடுத்தடுத்து பேரை வாசித்து அப்படி உள்ள வர. சரி, ரைட்டு. சார்.